எனக்கு வந்து இந்த செய்வினை பிடிச்சிருக்கு, இந்த செய்வினைக்கு இந்த மாதிரியான தீர்வுகள் தான் பண்ணணுன்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் பாரு, தெரியுது? கண்ணுக்கு பாரு, இது சிவலிங்கம்.
ம்.
கரெக்டாக நீங்கள் மைக்ரோஸ்கோப் வச்சாலும் தெரியும், கண்ணு ஒத்தி பார்த்தாலும் கூட தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா இது வந்து சர்வ அகோரி குருகள் நாகசாதுகள் மூலமாக தந்திரிக சக்திகள் மந்திரிக சக்திகளை ஏற்றி சிவன் வந்து நம்ம உடம்புல இது பண்ணுவாங்க. இப்போது நீ கோயிலுக்கு போவீங்க, போனீங்கன்னா மாரியாத்த கோயில், கருமாரியம்மன் கோயில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முனியாண்டி கோயிலுக்கு போனால் அவங்க உடம்பு மேலே சுவாமி வரும். சில சில ஒருத்தர் மேலே பெய் இருந்தால் பெய் கூட அப்படியே வரும்.
ம்.
ஆனால் அந்த கோயிலுக்கு வர டயத்தில் அந்த கடவுள் வர வைப்பாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன ஆகும் தெரியுமா, மறுபடியும் வீட்டுக்கு போனால் பழையபடி அதே பெய்யெல்லாம் அவங்க நாசனம் பண்ணிட்டே இருக்கும், சைவனெல்லாம் நாசனம் பண்ணிட்டே இருக்கும் பொதுவாக சொல்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம கொடுத்த சில தந்திரிக சக்திகள் மூலமாக நாங்கள் முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டு உடனே நமக்கு என்ன ஆகும்னா சிவன் வந்துருவார் உடம்புல. வந்தன உடனே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குதோ உடனே கண்டுபிடிச்சி அந்த சக்தி வந்து எதனால வந்திருக்குது, யார் பண்ணிருக்கிறாங்க, எதனால இவ்வளோ எல்லாம் நீங்கள் பாதிப்பு அவதிகள் படுறீங்க, இவ்வளோ வந்து துன்பங்கள் பட்டுட்டே இருக்கிறீங்க, இவ்வளோ தொந்தரவுகளை வந்து கொடுத்துருக்குதுன்னு சொல்லி, அது இவ்வளோ தொந்தரவுகள் எல்லாம் எதனால பண்ணுதோ சொல்லி அதெல்லாம் முதல்ல வந்து பேசிட்டு திக்பந்தனம் பண்ணி அதில் பிடிச்சிட்டு நாங்கள் எந்த வழியாக பண்ணணுமோ அதை முடிச்சு அதுக்கு என்ன என்ன பூஜை இருக்குமோ காட்டுக்குள்ளே பண்ண வேண்டிய பூஜை காட்டுக்குள்ளே பண்ணுவோம், சப்த நதியில் பண்ண வேண்டிய பூஜை சப்த நதிக்குள்ளே பண்ணுவோம்.
ம். ம். ம்.
சக்தி பீடம் சொல்லுவாங்க, அஷ்டாதச சக்தி பீடங்களோ தவறுகள் கொண்டு வந்து திக்பந்தனம் பண்ணி அகோரி தந்திரிகள் மூலமாக அந்த தோஷத்தை பிடிச்சி சுத்தமாக அதனால மறுபடி இன்னொருத்தர் அப்பாவி மக்கள் யாருக்குமே பாதிப்பு இருக்கக்கூடாது.
ம். ம்.
இப்போ ஏற்கனவே நான் சொன்னல உச்சந்தில் போடுவாங்கன்னு என்ன பண்ணுவாங்க, சில மக்கள் வந்து அவனுக்கு இருக்கிற பேச அவன் நல்லா ஆனா போதும், அடுத்தவங்க எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. அது சுற்றி நான் உச்சந்தில் ரோட்ல போடும்போது அவனுக்கு கொடுக்குது. அப்படியெல்லாம் பண்ற தப்பு உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தானே, நீங்க பிரச்சனை பார்த்துக்கோங்க, எங்க இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சில மக்களும் என்ன பண்றாங்கன்னா அப்படி தூக்கி தூக்கி போடுறதுனால நிறைய மக்களுக்கு பாதிப்பு வருது. அது என்ன, சைத்தான் வந்து நாளுக்கு நாளுக்கு அமாவாசை அமாவாசைக்கு இப்போ செடி எப்படி வரும், மாசம் மாசம் வந்து ஒரு செடி ஒரு பெரிய மரம் எப்படி ஆகுமோ அதை பௌர்ணமி ஏற்றிக்கிட்டே போகும், ரத்தம் குடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இல்லாத பிரச்சனைகள் அதுக்கு ரத்தம் தான் வேணும். ரத்தம்னா பவரில் ரத்தம் கோயிலில் போனாலும் அந்த டயத்தில் நல்லா தான் இருக்கும், மறுபடியும் மீண்டும் வந்தால் பழையபடி அதே மாதிரி ஆகிட்டே இருக்கும். அதனால அதுக்கு எந்த வழியாக பண்ணால் நல்லா இருக்குமோ அந்த சிவன் நமக்கு சொல்லுவார், அந்த தெய்வ சக்தி நமக்கு சொல்லும். நம்ம உடம்பே நம்ம அகோரி தாத்தா இருக்கிறாரு.
ம். ம்.
இது ஏன் பிடிச்சிருக்க தெரியுமா, இது பிடிச்சோம்னா நான் பேசுறதெல்லாம் அங்கே கேட்பார் குருஜி பெரிய தாத்தா அவர்கள். அதனால அவர் காதுலெல்லாம் ஒழுகும், நான் என்ன பேசணும் கூட தெரியும். அதனால நமக்கு சில சில உணர்வுகள் வந்து நம்ம உடம்புல வரும். எப்படின்னா ஆன்மீக சக்தியான்னு தெரியும். இப்போ சில பேருக்கு வந்து ஆத்மகளை பிடிக்கும், கடவுள்களை பிடிக்கும். நம்ம உடம்புல சித்த பெருமாள் இருக்கிறார்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.